இந்த திருமாவளவன் வந்து அந்த ப்ளூ ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு. ஸோ அந்த ஸ்கூல்லேயே வந்து சிபிஎஸ்சி ஹிந்தி சொல்லித் தராங்க. ஸோ மும்மொழி கொள்கை அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பம்மாத்து, இவங்க இருமொழி கொள்கைன்றது வந்து பம்மாத்து. ஏன்னா ஸோ பட் என்னன்னா அஹ் சீமான் அவர்களும் annamalai அவர்களும் இந்த ஒத்த பாயிண்ட்ல அட்லீஸ்ட் ஒரு சீட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாதிரி வந்ததுனாக்கா நல்லா இருக்கும்.
அதான்.
ஏதோ வந்து இன்னொரு இன்னொரு தேசத்துக்கு வந்து வரி கொடுக்குற மாதிரிலாம் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக் ஃபிலாசபியே ராங்.
ம்.
ஸோ எனக்கு வந்து dmk ஆன்டி dmk ஓட்ஸை கன்சலிடேட் பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க.
ம்.
இருந்தால் கூட என்டியூரிங்காக இருக்கும்.
ஸோ வணக்கம் மகேஷ். Once again we welcome you to the channel.
வணக்கம் Swami.
ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இப்போ வந்து பெரிய டிபேட் வந்து மும்மொழி கொள்கை விஷயத்துல தான் போயிட்டு இருக்கு.
Thank you Swami.
வழக்கம் போல திமுக வந்து மக்களுக்கு எது கெடுதலோ அந்த அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ annamalai வந்து இப்போ தீவிரமா கையெழுத்து இயக்கம் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. பிளஸ் மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாரு. இப்போ சீமான் வந்து எதிர்க்கிறார். பட் இப்போ ஸ்லோவா வந்து ஈவேராவை வந்து எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இணையற மாதிரி ஒரு இது இருந்த போது இப்ப திடீர்னு இப்போ சீமான் வந்து எதிர்க்கிறது என்ன நடக்கும்? வாட் உங்களோட அபிப்பிராயம் என்ன? இப்போ சேர வாய்ப்பு இருக்கா? What you think?
ஆக்சுவலாக dmk எதிர்ப்பு அப்படின்றது ஒத்த புள்ளி போகிறோம். எல்லாரும் வந்து ஆக்சுவலாக பாக்கி எல்லா விஷயத்துலையுமே வந்து அக்ரி ஆகணும்னு அவசியம் இல்லை மிஸ்டர் சுவாமி. என்னன்னா அப்படி இருந்தா கட்சியை கலைச்சிட்டு எல்லாமே ஒரே பார்ட்டி ஆயிடலாமே. ஸோ எல்லா பார்ட்டிக்குமே அவங்களுக்குன்னு பார்ட்டி சித்தாந்தம், பார்ட்டி பார்ட்டியோடு பேசிக் ஃபிலாசபி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் தான் அது வந்து ஒரு டெமோக்ரட் டெமோக்ரஸியில் வந்து இது மாதிரி நிறைய பார்ட்டிஸ் இருக்கிறதுல அர்த்தம் இருக்கும்.
ம்.
இல்லாட்டி ஆஹ், உங்களுக்கு சீமான் அவர்களோட பேசிக் ஃபிலாசபி என்ன, இந்த உங்களுக்கு தமிழ்னு சொல்லிட்டு இது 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 this is basically Tamilians land அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஸோ இப்போ அவங்க அவருக்கு எக்ஸப்ட் tamil nadu இப்போ இது எல்லாமே அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்நிய தேசம் மாதிரி தான் அவர் எடுத்துன்னு போகிறாரு. அது நம்மளுக்கு புரியுறது. வேற bjp வந்து பேசிக் ஃபிலாசபி என்ன, இந்தியான்றது அகண்ட பாரத், இது வந்து ஒரு கன்வீனியன்ஸ்க்காக எல்லாத்தையும் நம்ம வந்து பிரித்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற சொல்கிறாங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா A D D M K, anti D M K parties, anti Dravidian party, அந்த அந்த ஃபிலாசபின்னு அப்படி எடுக்கும்போது ரெண்டுத்துக்குமே வந்து அக்ரிமெண்ட் இருக்கு. நேற்றே பார்த்தீங்கன்னா அந்த சாட்டை துரைமுருகன் சொல்கிறாரு, இந்த திருமாவளவன் வந்து அந்த ப்ளூ ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் வந்து அவர் சேர்மன்.
ம்.
அது சிபிஎஸ்சி ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சேர்மன். ஸோ அந்த ஸ்கூல்லேயே வந்து சிபிஎஸ்சி ஹிந்தி சொல்லித் தராங்க. ஸோ மும்மொழி கொள்கை அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பம்மாத்து இவங்க இருமொழி கொள்கைன்றது வந்து பம்மாத்து. ஏன்னா ஐம்பத்தஞ்சு percent of the people students வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க, forty five percent in government schools. அதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க.
ம்.
அதனால ஏழை ம ஏழை ஏழை மக்கள், கிராமத்து மக்கள் அண்ட் விவசாயிகள், ரொம்ப பாமர மக்கள் தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு போய் படிக்க படிக்க வேண்டிய நிலைக்கு வந்து ஆயிட்டாங்க. கொஞ்சம் வசதி, கொஞ்சம் அஃபோர்டபிலிட்டி இருக்கிற பீப்புள் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸுக்கு போயிட்டாங்க. வேற எனிவே வந்து உங்களுக்கு மும்மொழி கொள்கை வந்து இருக்கு. ஹிந்தி வந்து எசென்ஷியலி ஹிந்தி வந்து சொல்லித்தராங்க. அண்டு dmk ஃபங்க்ஷனரிஸ் நடத்துகிற எல்லா ஸ்கூல்ஸுமே ஆல்மோஸ்ட் சிபிஎஸ்சி, அதில் எல்லாத்துலேயுமே ஹிந்தி இருக்குது.
ம்.
ஸோ பணம் இருக்கிறவன் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸுக்கு போயிடுவான், ஹிந்தி படிப்பான், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்ன்றது ஒன்று. மற்றவங்கெல்லாம் வந்து நேற்று Vijay has been already exposed. படூரில் வந்து விஜய் வித்யாசிரம்னு ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதில் வந்து ஹிந்தி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இந்த ஹிப்போக்ரஸி அது வந்து அவர் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே வராரு. மிஸ்டர் திருமாவளவன் அவர்களும் வந்து இதில் அவரும் ஒரு ஸ்கூல் நடத்துகிறாரு, ப்ளூ ஸ்டார் சேர்மனாக இருக்கு. அவர் அவர் சொன்ன அந்த பதில் வந்து கன்வின்சிங்காகவே இல்லை. ஏற்கனவே வேறு ஸ்கூலில் அது என் பேர் வச்சிருக்காங்கடா, அது எப்படி ஒரு இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் சேர்மனாக வச்சிருவாங்க? சேர்மன்றது வந்து எதுக்கு வரும்? ஒரு போர்டுன்னு ஒன்று வரும். அந்த போர்டுன்னு ஒன்று வந்து இருந்ததுன்னா அது கீழே வந்து நிறைய ஃபங்க்ஷனரிஸ் இருப்பாங்க. ஸோ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு கார்பரேட் செட்டப் இருக்கிற ஒரு ஸ்கூலில் போயிட்டு திருமாவளவன் எனக்கு உண்மை தெரியாதுன்ற மாதிரி நேற்று வந்து சொல்லிட்டு அவர் வந்து he was giving a largely unconvincing reply. இதெல்லாம் வந்து annamalai அவர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டே வராரு.
ம்.
இது ஒரு ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு this government எப்படி நீட்டு வந்து மெடிக்கல் காலேஜெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிற dmk வேந்தர்களுக்கு பெரிய அடி அப்படின்ற மாதிரி அடுத்து உங்களுக்கு வந்து மணி ஸ்பின்னர்ன்றது எங்கேருந்து வருதுன்னா அவங்க நடத்துகிற எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து வருது. அது எல்லாமே சிபிஎஸ்சி, அது எல்லாமே ப்ரைவேட் ஸ்கூல்ஸ். அதில் லேக்ஸ் கணக்கில் வந்து மக்களை வந்து உங்களுக்கு நல்ல தரமான எஜுகேஷன் வேணும் அப்படின்னாக்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் நோக்கி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, so haves and have nots அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் வந்து கிளியர் கட்டாக எடுத்துட்டு ஏழைகளுக்கு வந்து எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்க போகிறதில்ல. கொஞ்சம் ஓரளவுக்கு பணம் இருக்கவங்களுக்கு தான் வந்து எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும் அப்படின்றது வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணுறது, ரெட்டை வேடம் போடுறதுன்றது வந்து எவ்ரிடே வந்து is exposing, Annamalai அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டே வராரு. ஸோ இந்த ஒற்றை புள்ளியில வந்து நேற்று சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, yes on this point we agree.
ம்ஹ்ம்.
இது வந்து இந்த மும்மொழி கொள்கையில வந்து இந்த dmk கவர்மெண்ட் வந்து ரெட்டை வேடம் போடுறதுன்றதை வந்து on that particular point we agree அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் we are against D M Hindi imposition அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார் அந்த பேட்டி, அந்த- அந்த காணொலியை.
ம்ஹ்ம்.
ஸோ இவங்களுக்குள்ள வந்து ஒற்றை புள்ளி dmk ஆன்டி dmk oats அதை கன்சோலிடேட் பண் சாரி, இல்லை ஹிந்தி கிடையாது, அதுதான் அது நரேட்டிவ் தான்.
but Hindi எங்க வந்தது இங்க? ஹிந்தி வரலையே இல்லையா? எனி ஒன் இந்தியன் லாங்குவேஜ்ன்னு சொல்றாரு அவர் மோடியே.
ஆக்சுவலா உங்களுக்கு இந்திரா காந்தி ச- பண்ண அந்த எஜுகேஷன் பாலிசியா இருக்கட்டும், ராஜீவ் காந்தி பண்ண எஜுகேஷன் பாலிசியா இருக்கட்டும், ஹிந்தி கத்துண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. இதை வந்து இவங்க என்ன பண்றாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசியில் ஹிந்தி கிடையாது, any language of your choice, பேசிக்காக தமிழ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் any language of your choice. இவங்க dmk வந்து அவங்க நிறைய they're missing the larger point என்னன்னா, ஒன்று இந்த ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடி வந்துடும் அப்படின்றது வந்து பிஎம் ஸ்ரீல வந்து அந்த பணம் வந்துரும்ன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அந்த டிராவிடியன் நாங்கள் வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லும்போது அட்லீஸ்ட் டிராவிடியன் லாங்குவேஜஸை மக்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு, அது தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், எது வேணா இருந்துட்டு போட்டோம், அதை வந்து அந்த லோக்கல்ல இருக்கிற மக்களோட சாய்ஸுக்கு வச்சுட்டு அந்த ஹெட் ஹெட் மாஸ்டர் அதை he can choose.
ம்ஹ்ம்.
அந்த அந்த பார்டர் ஏரியாஸில் இருக்கிற ஹெட் மாஸ்டர்ஸ் வந்து they can, ஸ்கூல்ஸில் இருக்கிற ஹெட் மாஸ்டர்ஸ் வந்து they can choose அப்படின்றத கொண்டு வந்துட்டு அந்த இம்ப்ளிமேஷன் இம்ப்ளிமெண்டேஷனில் சில ட்வீக்கிங் பண்ணி கூட பண்ணலாம். அது வந்து பட் என்னன்னா ஏழை மாணவர்கள் வந்து முன்னுக்கு வந்துடக்கூடாது. மூணு லாங்குவேஜ் படிச்சான்னாக்கா அவனோட கெப்பபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும், அவனோட எம்ப்ளாயபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும், நாளைக்கு அக்ராஸ் இந்தியா அவன் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துடும், ஒரு அண்டை மாநிலத்தில் போயிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆ அதை வந்து அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்றாங்க.
அதான்.
இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறான் அப்படின்னா நாங்கள் வந்து தேர்ட் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றான் அஹ் பண்ணியிருக்காரு. ஸோ எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரோ எம்எல்ஓ எம்பியோ எந்த எக்ஸ் சகாயம் ஐஏஎஸ் ப்ராபப்ளி அந்த காலத்துல இருந்திருக்காங்க, பிரைவேட் ஸ்கூல்ல போட்டிருப்பாங்களா இருக்கும், தெரியாது நம்மளுக்கு, இப்போ பேப்பர்ல படிச்சிருக்கோம்.
ம்.
இப்போ இருக்கிற யாருமே அதெல்லாம் பண்றது கிடையாது. ஸோ தரம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதனால தான் பிரைவேட் ஸ்கூலுக்கு உங்களுக்கு ரிக்ஷா புல்லர்ஸு இல்லை லோக்கலில் இருக்க அஹ், ரொம்ப ஹாக்கர்ஸ் எல்லாம் கூட தம் பசங்களை வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் தான் போடுறாங்க, ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி இருக்கும்போது தரத்தை வந்து மே- மேம்பட எத்தனை ஸ்கூல்ஸ் வந்து இடிஞ்சு விழுந்து, அவருடைய தொகுதியில் இருக்கிற ஒரு ஸ்கூலே வந்து ஆலமரத்துக்கு கீழே இருக்குது, ஸ்கூல்லாம் இடிஞ்சு விழுந்து இன்னும் ரெண்டு வருஷமா கட்டாமல் இருக்குன்றாங்க. ஸோ குழந்தைகள்லாம் வந்து ஆலமரத்துக்கு கீழே படிக்கிறது அந்த ரொம்ப ரொம்ப பேத்தட்டிக் ஸ்டேட்டில் வச்சுட்டு இவங்க என்ன Mummozhi Kolgai அதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு they have no.
ம்ஹ்ம்.
போன மாதம் ஃபுல்லாக பெரியார் பெரியாருன்னு சொல்லிட்டு சீமானை பிடிச்சி இது பண்ணிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, ஹராஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதம் it is Mummozhi Kolgai. நீங்கள் பார்த்தீங்கன்னா every time this government is under distress, ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து is at an all time low.
அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து மக்களோட ஃபோக்கஸ் திருப்பறதுக்காக இந்த மும்மொழி கொள்கை, ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து இவங்களுடைய கேம் பிளான் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியறது. But the thing is ultimately poor people தான் வந்து will be affected. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ten years down the line private ஸ்கூல்ஸில் படித்த சேம் படித்த பசங்களோட கேப்பபிலிட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதால அவங்களுடைய அறிவுத்திறன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எம்ப்ளாய் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு லேட்டரான அது யூஸ் ஆகிறதோ இல்லையோ, இன்னொரு லாங்குவேஜ்க்கு அது எனக்கு தெரியும் அப்படின்றதே ஒரு பெருமிதமான விஷயம்தான்.
ஆமா, ஒரு கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் பண்றது.
அந்த கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது.
எப்பவுமே இந்த அதான் இந்த dmk வந்து தாழ்வு மனப்பான்மைய வந்து உருவாக்குறது தானே. உன்னால படிக்க முடியாது.
ஆமாம், அப்படியே எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜ் தான் தெரியும், அதுவும் தப்பும் தவறுமா தான் தெரியும்.
அதான். ம். தெரியும்.
அதுவும் தமிழ் அதுவும் தமிழ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தமிழ் வந்து ஜாஸ்தி தெரியல, அந்த அந்த மாஸ்டரி கிடையாது, தேவையான அளவு மாஸ்டரி கிடையாது அப்படின்றதே வந்து மக்களை வந்து ரொம்ப பாவம். அது வந்து ஒரு ten years down the line நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளோட டென் இயர்ஸ் லேட்டர் ஆன் அவங்களோட கேப்பபிலிட்டி வந்து when it when compared to private students வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். So this is totally wrong. But என்னென்னா மக்கள் வந்து இந்த கேம் பிளான் வந்து தெரிஞ்சு போயிடுது. அதனால தான் வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா ரிபல் இது வாய்ஸஸ் நிறையா வருது. ஸோ பட் என்னென்ன seeman அவர்களும் annamalai அவர்களும் இந்த ஒத்த பாயிண்ட்ல அட்லீஸ்ட் ஒரு சீட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாதிரி வந்ததுனாக்கா நல்லா இருக்கும்.
அதான். என்ன அதான் seeman வந்து தேவையில்லாம இப்ப ஹிந்தின்ற ஹிந்தியே இல்லாத போது ஹிந்தி தான் திரும்பி அவங்க அவங்கள ஒரு மாநில அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தோணுது. பட்
ம் பட் பட் இது வந்து ஒரு பிரச்சனையா வரும்னு நான் எதிர்பார்க்கல. பட் அவர் வந்து நீங்க நீங்க வரி கொடுக்காதீங்க, நம்ம என்ன அவங்களுக்கு வரி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து இன்னொரு இன்னொரு தேசத்துக்கு வந்து வரி கொடுக்குற மாதிரிலாம் seeman அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக் ஃபிலாசபியே ராங்கு.
ம்.
தமிழ் தேசம், தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னும் போது தமிழ் இல்லாதவங்க எல்லாமே அந்நிய தேசம்ன்ற மாதிரி அவர் பேசுறதே வந்து is very ஆக்சுவலாக செடிஷனிஸ்ட் வியூ என்னை பொறுத்த வரைக்கும், பர்சனல் வியூ. அது வந்து உங்களுக்கு bjp யோடு அந்த அந்த இன்டகிரேட்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்து இது வந்து அந்நியப்பட்ட ஒரு ஃபிலாசபி இது.
ம்.
ஸோ எனக்கு வந்து dmk ஆன்டி dmk ஓட்ஸை கன்சல்டேட் பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க, இருந்தால் கூட என்டியூரிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணல.
ம்ஹ்ம்.
சேர்ந்தாங்கன்னா ஒரு ஒரு மெகா அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது it will be good enough to defeat this present regime அப்படின்ற மாதிரி நிறைய விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கணும். But I don't think this will happen.
ம்.
ம்
நம்ம பார்க்கணும். Let see, இன்னும் ஒன் இயர் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ஓகே.
Of course by December எண்டே தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லா அலையன்ஸும் ஃபைனலைஸ் ஆயிடணும்.
ஆமா. பட் இவங்க ம்.
அப்புறம் அதுக்குள்ள தெரிஞ்சிடும் நமக்கு. டிசம்பருக்குள்ள ஃபைனலைஸ் ஆயிடணும். அப்புறம் நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் போகாது.
கரெக்ட்.
ஸோ அதனால மேக்ஸிமம் இன்னும் ஒரு டென் மந்த்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ வேகமா வேகம் எடுக்கும்னு நம்ம ந- நம்பலாம்.
ஆமா.
அஃப்கோர்ஸ் நிறைய ஒன் அட்வான்டேஜ் ஃபார் மோடியும் சென்ட்ரல்ல வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக, ஏன்னா டெல்லியும் ஜெயிச்சிட்டாங்க இப்போ. ஒரு ட்ரம்ப்பும் வந்ததுனால வந்து இப்போதைக்கு ஃப்ரம் அவுட் சைடு தொல்லை கம்மியா இருக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்கு.
ம்.
ஸோ அதனால வந்து I think கொஞ்சம் தைரியமா வந்து முடிவுலாம் எடுப்பாருன்னு தோணுது.
ஆமா.
கூட்டணி கீட்டணி இருந்தாலும் தைரியமா முடிவு எடுப்பாருன்னு தோணுது. அஃப்கோர்ஸ் இன்னும் எல்லாமே இருக்கு, சிபிஐ இது இருக்கு, இடி எல்லாமே அவங்க கையில தான் இருக்குது இப்போ. ஸோ அது மாதிரி ரெய்டு கீடு தான் பண்ணி அதாவது இவங்களை வந்து வழி கொண்டு வருவாருன்னு தோணுது டீம் ஏடிஎம்கேவை.
ம். ம்.
முன்னையே வந்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி annamalai வந்து பதவியில தொடர்றதுல ப்ராப்ளம் கிடையாது சென்ட்ரல் சென்ட்ரல் லீடர்ஷிப்புக்கு. பட் என்னன்னா வந்து எ- இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கணும் ஏடிஎம்கேவோட அப்படிங்கிறது தான் கண்டிஷனா இருக்கு. அதுக்கு வந்து அவர் தயாரா இல்லை, வந்து அந்த அப்படியே அறிவிக்காம இருக்காங்க அப்படிங்கிறதான் பேச்சு இருந்தது.
ம். ம்.
அவர் ஏன் வந்து பார்ப்போம், நமக்கு தெரியும்னு நம்ம நினைக்கலாம். Thanks again Mahesh for coming and once again Jai Hind.
Thank you, thank you. Thank thank you Swami.
Okay, so நீ வந்து ஃபோர்த் அன்னைக்கு கிளம்புற இல்லையா? சரி.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதுல பாத்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்றாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. இங்க ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க.
இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.